Welcome back to Adirai Star YouTube channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னு சொன்னாக்க, நம்ம வீட்டில் சும்மா எதார்ச்சையாக ஒரு குரங்கு வேகமாக பாஞ்சு வந்துச்சு. அப்போ அந்த குரங்கு ஏதோ பசியில் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்மள்கிட்ட இருந்த மிச்சரை வந்து ஃபஸ்ட்டு அதுக்கு கொடுத்தோம். அது ரொம்ப அழகாக வாங்கி சாப்பிட்டுச்சு. பயப்படக்கூடிய விஷயம் மாதிரி தெரிஞ்சிச்சு. ஆனால் அந்த குரங்குகிட்ட அதை கொடுக்கும்போது ரொம்ப சூப்பராக அழகாக வாங்கினுச்சு. வாங்கிட்டு சும்மா வேடிக்கை கூட காமிச்சிச்சு. அதையெல்லாம் ஒரு காணொலியாக உங்களுக்காக பதிவிட்டிருக்கிறோம். பாருங்கள், ரசிச்சுக்கிடுங்க. அப்புறம் என்னுடைய குழந்த வெளியில் வந்து என்கிட்ட சாக்லேட் இருக்குது, குரங்குக்கு சாக்லேட் கொடுப்போமா அப்படின்னு சொல்லி கேட்டு அந்த சாக்லேட்டை எடுத்து வந்துச்சு. நாங்களும் இந்த குரங்குகிட்ட கொடுத்தோம். அழகாக வாங்கி அருமையாக சாப்பிட்டுச்சு. அப்புறம் வீட்டில் இருந்த தேங்காவை கட் பண்ணி குரங்குக்கு கொடுத்தோம். அதையும் அருமையாக வாங்கி அழகாக சாப்பிட்டுச்சு. உங்கள் வீடுகளுக்கு இது போல் குரங்கெல்லாம் வரும். அப்பொழுது அது பசியோடு இருக்குதா இல்லையாங்கிறது தெரியாது. இருந்தாலும் உங்கள் வீட்டு உணவுப் பொருட்களை வந்து அந்த குரங்குக்கு வந்து கொடுங்க, அழகாக சாப்பிடும். இதெல்லாம் சாப்பிடும்போதே நம்ம அழகாக அதனை ரசிச்சுக்கிட்டு வீடியோ காணொலியும் எடுத்தோம். அதை உங்களுக்காக சாப்பிட்றோம். எல்லாம் சாப்பிட்ட பிறகு தண்ணி குடிக்குமா குடிக்காதா அப்படிங்கிறது தெரியலை. அதனால் என்ன செஞ்சேன், ஒரு கப்பில் தண்ணி வச்சேன். அதையும் அருமையாக அழகாக குடிச்சிச்சு. காலை பொழுது ஒரு குரங்குக்கு பசியாற்றி அழகாக இனிமையாக போணுச்சு. உங்கள் வீடுகளுக்கெல்லாம் இது போல் உயிரினங்கள் வந்தால் அதன் மீதும் அன்பு காட்டுங்க, நிச்சயமாக நன்மையாக இருக்கும். நம்ம வீட்டில் உள்ள ஒவ்வொரு உறுப்பினரும் அவங்களுக்கு ஏற்றாது போல் ஒவ்வொரு பொருளை கொண்டு வந்து இந்த குரங்கிட்ட கொடுங்க, குரங்கிட்ட கொடுங்கன்னு சொல்லி ரொம்ப அருமையாக கொடுத்தாங்க. அதையும் ஒவ்வொன்றா நம்ம அந்த குரங்கிட்ட கொடுத்து அதனுடைய பசியை போக்கி அதுக்கு ஒரு இளைப்பாற இடமாக வழங்கிவிட்டோம். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.